Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட சேனல் இதுங்க. அதனால நீங்கள் டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் இதுவரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி உங்களுக்கு ஆன் டைம்ல வந்துகிட்டே இருக்குங்க மொபைல் தேடி. ஸோ நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். இன்னைக்கு ஸ்பெஷலான என்னென்ன விஷயங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு அப்படின்ற இன்றைய தின ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி மார்ச் மாதம் 2024ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ஏழுக்குடைய சூரியன் மற்றும் சுக்கிரன் ராசிதிபதி ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார், கூட வந்து ராகுவும் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள், விவாக பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைதுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி நல்ல வரன்கள் அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண யோகம் கைகூடி வந்துள்ள இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை, முன்னேற்பாடுகளை தாராளமாக பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கு செய்யலாங்க. வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதைகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக சில தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். மாணவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏன்னா கல்வியில ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கல்வி முன்னேற்றம் சிறப்பாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் நல்ல ஒரு கல்விக்கான முன்னேற்ற பாதையை நீங்கள் அடையப்பெறுவீங்க. அடுத்த கட்ட படிப்புக்கான ஒரு தேடல் நீங்க வந்து மன திருப்தி தரக்கூடிய வகையில் நீங்க உணரக்கூடிய வகையில நீங்க வந்து இன்றைய தினம் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது மேற்படிப்புக்காக இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் இந்த கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த நல்ல வாய்ப்புகள் வரும். நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மற்றவங்களுக்காக நீங்க ஏதாவது பொறுப்பு சொல்லி ஏதாவது கடன் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த தொகையெல்லாம் இப்பொழுது திரும்ப நீங்க செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பழைய கடன்கள் எல்லாம் வசூலாகும். அதன் மூலமாக உங்கள் சந்தோஷம் உங்களுக்கு கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உடல் வந்து சோர்வுகள் விலகி நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நல்ல தருணத்தை அமைதி தருங்கிறதுனால அதன் மூலமாக நிறைய காரியங்கள் உங்களால் ஈடுபட முடியும். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதளவில் ஒரு புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறத பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு நீங்க நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது பழைய சரக்குகள்லாம் விற்று தீரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதன் மூலமாக வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறும், நல்ல தனலாபத்தை அதிகரித்துக் கொள்ளும். இன்றைய தினம் ஓல்டு ஸ்டாக்லாம் நீங்க ஏதாவது டிஸ்கவுண்ட் போட்டு நீங்க கழிச்சு விட்டு எல்லாத்தையும் வந்து நீங்க விற்று தள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க எதிர்காலத்திற்காக இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல நல்ல ஒரு மனத்தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எதிர்காலம் குறித்த எந்த முடிவும் இன்னைக்கு நீங்க தாராளமாக எடுக்கலாங்க. மனதுல சில பேருக்கு வந்து இடமாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் நிறைய வருங்க. உங்க உத்தியோக பணிகள் அல்லது உங்க அலுவலகத்தை இடமாற்றுறது போன்ற ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பண வருமானத்துல இது வரைக்கும் ஏதாவது நெருக்கடிகள் வந்திருந்தால் அதெல்லாம் இப்பொழுது குறையும். பண வருமானம் நீங்கள் எதிர்பார்த்தபடி கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையும் நல்லா அமைதியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் நல்ல ஒரு ஆன்மீகம் சார்ந்த சில நபர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக மன அமைதி பெறுவாங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு டிஃப்ரெண்டான சில நடவடிக்கைகளை உங்களது காதலர் மேற்கொள்வார். அதை பார்க்கும்போது நீங்க அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய சிறந்த செயல்பாடுகள் மற்றும் சாதனைகள் காரணமாக குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உற்சாகம் கொள்வாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக நீங்கள் உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. நல்ல பெருமைமிக்க தருணங்களை குடும்பத்துக்காக உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க கடினமாக உழைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதை பார்த்துட்டு மற்றவங்களுமே வந்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களை பார்த்துட்டு ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உருவாக்கி தரும். உங்க அது அலுவலகத்திலும் சரி குடும்பத்திலும் சரி உங்களது தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நல்லபடியாக வந்து சேருங்க. திறமைகளை வெளிப்படுத்தும் போது அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்காம தவிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு இப்போது இந்த மாதிரி வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதுக்கு ரெடியாக இருக்கிறது நல்லது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய விதம், நட்பு வட்டாரங்களுடன் பழகக்கூடிய விதத்துல இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த திறன் காரணமாக நல்ல பலன்கள் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையின் இன்னொரு கடுமையான பக்கத்தை நீங்க இன்றைய தினம் காண முடியுங்க. இல்லற வாழ்க்கையில அதன் மூலமாக கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் பொறுமையாக இருந்து இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து தகாத வார்த்தைகளை பேசிட வேண்டாம். இன்னைக்கு அனுசரித்து போறது நல்லதுங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் சிறந்த நன்மைகளை பெற முடியும். ஏன்னா இல்லைன்னா உங்க வாழ்க்கை துணையானவர் கொஞ்சம் மனக்காயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை செய்யக்கூடிய சில கடுமையான செயல்பாடுகள் காரணமாக மன வருத்தங்கள் அடைந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கும்பராசி நண்பர்களுக்கு வயலட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், புதிய தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கான நல்ல ஒரு தேவைகளெல்லாம் நிறைவேற்றி வைத்து தந்து குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், தன்னம்பிக்கை கூடும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வியாபாரத்துல பழைய சரக்குகளை விற்று தீரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால உங்களுக்கு வியாபார ரீதியாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. எதிர்காலம் தொடர்பான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனத்தெளிவு இன்னைக்கு ஏற்படும். அதனால எதிர்காலத்திற்காக நிறைய திட்டமிடலை மேற்கொள்ளலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான நெருக்கடியெல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. உடலில் இருக்கக்கூடிய சோர்வு எல்லாமே அகலும். அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க பண வருமானம் ஈட்டிக்கொள்வதற்கான வகையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் நெருக்கடி எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பண வருமானங்கள் சம்பாதிக்கிறதுல எந்த விதமான தடையும் இருக்காதுங்க. சிறப்பாக அதில் இன்னைக்கு செயல்பட முடியும். சிறந்த ஒரு நாள்கள், உற்சாகமான நாள், சோர்வு விலகும் நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.